கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் யாரெல்லாம் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கணும், யாரெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கவே கூடாது, யார் கூட உங்கள் திருமண வாழ்க்கை இருந்தால் நல்லா இருக்கும், யார் உங்கள் ஜாபுல குள்ள நெறி, உங்களோட பலம்னு ஒன்று வச்சுருப்பீங்கல்ல, அது யார் தெரியுமா? பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பலவீனம். மிதுனராசிக்காரர்களுக்கு பலவீனம் யார்? இப்போ யார் கூட மோதல் உங்களுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் பாருங்க, எமோஷனலாக நீங்கள் கனெக்டடாக இருப்பீங்க. தொழில் கூட்டாளிகள்னு பார்ப்போம். இப்போ பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்கள் என்ன பண்ணுவீங்க, மிதுனராசிக்காரர்களை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மிதுனராசிக்காரங்க கூட இவங்களுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில யாரோடு யார் கூட்டு சேர்ந்தால், யாரெல்லாம் நீங்க பக்கத்துல வச்சுக்கணும், யாரெல்லாம் பக்கத்துல வச்சுக்கவே கூடாது, யார் கூட உங்க திருமண வாழ்க்கை இருந்தால் நல்லா இருக்கும், யார் உங்க ஜாபுல குள்ள நெறி, யார் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள்லாம் தந்துட்டே இருக்காரு போன்றதை பற்றிலாம் பேசிட்டு இருக்கோம். அவ்வகையில் உங்களுடைய பலசாலி, என்னோட பலம் யார் தெரியுமா சார்? நம்ம தாசன் தான். நம்ம தாசன் தான் என்னோட பலம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட பலம்னு ஒன்று வச்சுருப்பீங்கல்ல, அது யார் தெரியுமா? பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு கூடவே ஒரு மேஷ ராசிக்காரங்க இருந்தால் அது பெரிய பலம் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா பதினொன்று குடையவனுங்க, லாபத்தை தரக்கூடியவர். மேஷராசிக்காரங்க ரெண்டு பேரும் வண்டியில் உட்காரோம், நான் ஒரு கொஞ்ச தூரம் ஓட்டுறேன், வண்டியை கை மாற்றி இவர் கொஞ்சம் நேரம் ஓட்டுவார், மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டே இருப்போம். இங்கேருந்து ராஜஸ்தான் வரைக்கும் ஓட்டிகிட்டு போயிடுவோம். லாபத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. உங்களோட சரியான கட்டாரின்னு சொல்லுவாங்கள்ல, சரியான கட்டாரி அவர் தான் கரெக்டான ஆள். யார்? மிதுனராசிக்காரர்களுக்கு மேஷராசிக்காரங்க சூப்பராக செட் ஆவாங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களே சூப்பராக செட் ஆவாங்க. மிதுன ராசிக்காரங்க மட்டும் ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிட்டாங்கன்னா அவர்களுக்கு வக்கீலே தேவையில்லை, அவங்களே வாதாடிக்குவாங்க. அந்தளவுக்கு மிதுனத்துக்கு மிதுனமே செட் ஆகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் சூப்பராக செட் ஆவாங்க. சிம்மம் துலாம் ராசிக்காரங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆவாங்க. சிம்ம ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க இவங்கெல்லாம் மீன ராசி, அந்த மிதுன ராசிக்காரங்க கூடவே ட்ராவல் ஆவாங்க. இதெல்லாம் உங்க பயங்கர பலங்க. அதே மாதிரி கும்பம் பயங்கர பலம். அப்போது இவங்கெல்லாம் தான் மிதுன ராசிக்காரங்களோட பலம். நான் என்னென்ன சொன்னேன்? மிதுன ராசிக்காரங்களுக்கு மேசம் சொன்னேன், சிம்மம் சொன்னேன், துலாம் சொன்னேன், கும்பம் சொன்னேன். இவங்களில் யாரை நீங்கள் பக்கத்தில் வச்சுருந்தாலும் சரி, அவங்கள போகும்போது அவங்கள கூட்டிகிட்டு போங்க, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க, அல்லது அவங்க கையால் ஒரு காரியத்தை ஆரம்பிச்சுட்டு போங்க, அல்லது அவங்கள சேர்த்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா வருவீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே, மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப பிரமாதமாக வருவீங்க. இவர்கள் தான் உங்கள் வாழ்வின் பலம். இப்போ வாழ்க்கையின் பலவீனம், மிதுனராசிக்காரர்களுக்கு பலவீனம் யார்? நான் பலவீனம்னு நான் எப்பவுமே சொல்கிறது, நீங்கள் எமோஷனலாக கனெக்டான ஒரு ஆளை தான் நான் சொல்லுவேன். நீங்கள் யார் கூடலாம் எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பீங்கன்னா, விருச்சிகத்தோட, மகரத்தோட, மீனத்தோட இவங்களோட எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பீங்க. விருச்சிகம், மகரம், மீனம் இவங்கெல்லாம் உங்களோட எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பீங்க. அது அவங்கள்ட்ட உங்கள் கதையை சொல்லி அழுதுருப்பீங்க, ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு விருச்சிகம், மகரம், மீனம் அவங்களோட நீங்கள் வந்து வாழ்க்கையில் நிறைய நேரங்களை செலவு பண்ணியிருப்பீங்க. அவங்கள உங்களோட இப்போ இல்லாமல் இருப்பாங்க. விருச்சிகம், மகரம், மீனம் அவங்க இருந்த வரைக்கும் நான் வாழ்க்கையில் நல்லா இருந்தேன், என்னோட பலவீனம் நான் அவங்கள இழந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஆள் யாருன்னா விருச்சிகமும் மீனமும் மகரமும். ஸோ இதுதான் அவங்களோட பலவீனம். இவர்கள் வந்து எங்கே போனாலும் உங்கள்கிட்ட எமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்க. ஒரு ஆஃபீஸ் போனால் கூட இவங்க உங்கள்கிட்ட ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. சார் காலைல ஏழு மணிக்கு கம்பெனி போனோன்னா ஹாய் குட் மார்னிங், சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எப்படி போச்சு நேற்று எல்லாம் கேட்பாங்க. அவங்க போய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க சார், இப்போ எனக்கு இந்த ஆஃபீஸே வெறிச்சோடி போயிருக்கு, சகாரா பாலைவனத்துக்கு வந்த மாதிரி இருக்குது சார். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் இவ்வளோ எமோஷனலாக கனெக்ட் ஆகிற, அது ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், பர்சனல் லைஃபாக இருக்கலாம். உங்களோட பலவீனம் யாருன்னா இவங்க தேடி தேடி உங்கள்கிட்ட எமோஷனலாக கனெக்ட் ஆவாங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கை யார் கூட, உங்களோட பெரும்பாலும் உங்களோட காதல் வாழ்க்கை யார் கூடனா நீங்கள் தனுசு ராசிக்காரர்களோட லவ் பண்ணுவீங்க, தனுசு. ஆனால் அதே காதலே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் அமையும். ஏன்னா வேலை பார்க்குற இடத்துல லவ் பண்ணியிருப்பீங்க, அல்லது வேலை பார்க்குற இடத்துல கிடைச்ச லிங்க்கு மூலியமாக நம்ம ஒருத்தர் கிட்ட வேலை பார்த்தோம், அவர் கொடுத்த அவர் மூலியமாக வந்த லிங்க்கில் இந்த பொண்ணை நான் பார்த்தேன், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களை, கும்பராசிக்கார பெண்களை நீங்கள் லவ் பண்ணுவீங்க. தனுசு, கும்பம் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சர்வசகஜமாக நீங்கள் லவ் பண்ணக்கூடிய பெண்கள். ஸோ அல்லது அதான் சனியினுடையது மகரம், கும்பம் சனியினுடையது. அதே மாதிரி உங்களுக்கு குருவினுடையது ரெண்டு ரெண்டு வச்சுக்கோங்க. குருவினுடைய தனுசு மீனம், சனியினுடையது மகரம் கும்பம், இவங்களெல்லாம் நீங்கள் லவ் பண்ணுவீங்க. இதில் என்னென்னா அந்த முதல் திருமணம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும், அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இப்போது யார் கூட மோதல் உங்களுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் பாருங்கள், எமோஷ்னலாக நீங்கள் கனெக்டடாக இருப்பீங்கன்னு. விருச்சிக ராசிக்காரங்களோட உங்களுக்கு செட்டே ஆகாது. உலகத்தில் நான் ரொம்ப விரும்புகிறேன் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு செட்டே ஆகாது. அது என்ன ராசியோ தெரியல, மிதுன ராசிக்காரங்களுக்கு விருச்சிக ராசிக்கார மனைவிகள் செட் ஆக மாட்டாங்க, காதல் வாழ்க்கை சிறக்காது. ஏன்னா மிதுனம் வந்து எல்லாத்துக்கும் ரீசன் சொல்கிற, அதாவது வாய்ப்பேச்சு அதெல்லாம். ஆனால் விருச்சிகத்தை மௌனம்னு சொல்லுவாங்க, ரொம்ப மௌனமாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க எதுவுமே ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க, தன்னோட கஷ்டங்களை கூட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அது அந்த எண்டு, இது இந்த எண்டு. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ப்ரைவேசி பார்ப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க அந்த ப அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாதவங்க நிறைய டாக்கேட்டிவாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு செட் ஆகாது. அடுத்ததாக திருமண வாழ்க்கைன்னு போகும்போது, திருமண வாழ்க்கை உங்களுக்கு யார் கூட திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும்னா ஒரே ஒரு ஆள் துலாம் தான். உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களோட திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரர்களோட திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி மகர ராசிக்காரர்களோட திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் சர்வசாதாரணமாக நடக்கும். திருமண வாழ்க்கை இவங்களை இவங்களை லவ் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி சுற்றி பார்த்தாலும் இந்த துலாத்தை தவிர வேறு வழி கிடையாது, சிம்மத்தை தவிர வழி கிடையாது. மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையின் ரகசியமே இந்த துலாம் கையில் தான் இருக்குது. துலாம் தான் உங்களை நம்புவான், அவன் உங்களை நம்புவான், நீங்கள் அவரை நம்புவீங்க. துலாமும் நீங்களும் ரொம்ப க்ளோஸ். உங்களுடைய வேவ்லென்த்துக்கு அவர் கரெக்டாக இருப்பார். யார்? மிதுனராசிக்காரர்களுக்கு துலாமும் அதே நேரத்தில் மகரமும் நீங்கள்லாம் திருமண வாழ்க்கை பண்ண நல்லா இருப்பீங்க. யாரை திருமணம் பண்ணவே கூடாது, இருக்கவே இருக்கார் இல்லையா, திருப்தியற்ற இருக்கவே இருக்கா விருச்சிகம். எப்படி விருச்சிகத்தை லவ் பண்ணவே கூடாத லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்களோ, கல்யாணமே பண்ணாத லிஸ்ட்டும் அதுதான். கல்யாணமே பண்ணக்கூடாத லிஸ்ட்டும் அதுதான். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இது செட் ஆகாது. அதே மாதிரி அடுத்ததாக உங்களுடைய நண்பர்கள் எதிரிகள். உங்களோட நண்பர்கள் யாருன்னு வச்சுக்கலாம். மிதுனராசிக்காரர்கள் பெரும்பாலும் நண்பர்கள், ரிஷபராசிக்காரர்கள் நண்பர்கள், கும்பராசிக்காரர்கள் நண்பர்கள், சிம்மராசிக்காரர்கள் நண்பர்கள், துலாம் ராசிக்காரர்கள் நண்பர்கள், இவங்கெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ். யார் உங்களுடைய எனிமி? மீனராசிக்காரங்க, வேறு யாரும் கிடையாது. மீனராசிக்காரர்கள் உங்களுடைய எனிமிட்டியாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மகர ராசிக்காரர்கள் எனிமிட்டியாக இருப்பாங்க. ரைட். தொழில் கூட்டாளிகள்னு பார்ப்போம். இப்போ பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கல்வித்துறை, அச்சகத்துறை, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, அதே மாதிரி மருத்துவம், தூதரகம், வெளிநாட்டு தூதரகங்கள் மாதிரியான விஷயம், ஜோதிடம். ஜோதிடம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஜோதிடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு ஜோதிடம் நல்லா வரும். கணிதம், அதே மாதிரி கணினி, கவிதை, சிற்பம், இதெல்லாம் இதெல்லாம் உங்களோட குணங்கள். அதே மாதிரி பத்திரிகை துறையில் அச்சில் ப பத்திரிகையிலே விதவிதமான பத்திரிகை, இந்த நாளேடுகள் வேறு, இப்போ இந்த கல்யாண பத்திரிகை அடிக்கிற மாதிரியான விஷயங்கள் வேறு, அந்த மாதிரிலாம். ஸோ அரசியல் விமர்சகர், சில பேர் அரசியல் விமர்சகராக இருப்பீங்க. அதான் சொல்கிறேன், ஒரு வக்கீல் தோற்று போயிடுவாங்க அவங்கள்ட்ட, அவ்வளோ அழகாக பேசுவீங்க, அரசியல் விமர்சகர். அதே மாதிரி இதெல்லாம் உங்களுடைய தொழில். இப்போ உங்கள் தொழிலில் உங்களுக்கு யாருக்குள்ள நெறி, இதெல்லாம் உங்களோட தொழில். உங்களோட கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க மிதுன ராசிக்காரர்கள், உங்களுக்கு யார் ஜென்ம எதிரி அப்படின்னா ரெண்டே பேர். ரிஷபராசிக்காரங்களுக்கு சொன்ன மாதிரியே தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரெண்டு பேர் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டாங்க. யார்? சாட்சாத் மீனம், சாட்சாத் விருச்சிகம். இவங்க ரெண்டு பேர் தான் உங்களுக்கு குள்ள நெறி. மிதுனராசிக்காரர்களை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மிதுனராசிக்காரங்க கூட இவங்களுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். காரணம் என்னென்னா மிதுனராசிக்காரங்களுக்கும் விருச்சிகம் மீனத்துக்கும் ஆகாது. அப்போ இவங்க இவங்க முன்னாடி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு ஆஃபீஸு மீட்டிங் ப்ரெசன்டேஷனு இன்றைக்கி பாஸ் இவர் தான் அப்படின்னா ஓகே, இன்றைக்கி மிதுனராசிக்காரங்களோட பாஸு மீனமோ அல்லது விருச்சிகத்தை சேர்ந்தவரோ வராங்க, அல்லது இன்றைக்கி நம்ம இவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம், யார் எப்படி நம்மளை பற்றி யார் சொல்கிறான்னு யோசிச்சு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லுவாங்க.
ஆக இவங்க தான் அந்த குள்ளநரி. குள்ளநரி எங்கே? குள்ளநரி இங்கே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இவங்கள்ட்ட ரொம்ப அவாய்ட் பண்ணணும். மிதுனராசிக்காரர்கள் மீனம் விருச்சிகத்தை அவாய்ட் பண்ணணும். ஸோ இப்போ நான் என்ன சார் பண்ணுறது, நான் ஆல்ரெடி மீனம் விருச்சிகத்தை தான் வச்சுருக்கேன், நான் கல்யாணம் பண்ணதும் இது மாதிரி தான், நீங்கள் சொன்னாத ராசி தான், நீங்கள் எதெல்லாம் ஆகாதுன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் என் வாழ்க்கையில் இருக்குது என்று நினைத்தால் அதை சரி பண்ணலாம். சரி பண்ண முடியாத விஷயம் உலகத்தில் ஏதாவது இருக்கா? கீழே போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives, we are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கரெக்டான பதில் சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை போலவே உங்கள் ஃபேமிலி ஜாதகமும் பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.